Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், ரோமர் ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதமாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதமாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய அவயங்களை நீதியின் அவயங்களாக மாற்றி ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தருக்கு நம்ம வாழ்க்கைகளை நம்முடைய சரீரங்களை அவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்முடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்களை மாற்றி சுகம் கொடுக்கிறவர். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும்போது அவருடைய சித்தத்தின்படி கர்த்தர் சகலத்தை நமக்கு நன்மைக்கு ஏதுவாக செஞ்சு நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிற அன்பானே சுவாமி அப்பா, இந்த அருமையான நல்ல இந்த வேலைக்காமே நன்றியோடுமே துதிக்கிறோமே, ஸ்தோத்தரிக்கிறோமே, போற்றுகிறோம். அவையானவரே, ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் உம்முடைய பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வருகிற உம்முடைய தெய்வீக உம்முடைய வல்லமைகள், உம்முடைய அற்புதங்கள், உம்முடைய கிருபையிலப்பா ஆண்டவரே, எங்களுடைய அவயங்கள், எங்கள் சரீரங்கள், எங்களுடைய வீடுகள், எங்களுடைய பிஸ்னஸில் எல்லாவற்றும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீங்கள் தந்திருக்கிற ஒவ்வொரு சரீரத்தில் இதிலப்பா நீங்கள் தந்த பிஸ்னஸ் வேலைகள் ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளுக்கு பரலோகத்தின் நன்மைகள் ஆசீர்வாதங்களை மன திருப்தியாக எங்கள் பிள்ளைகள் வேலை செய்ய மன ஆசீர்வாதத்தோடு பிஸ்னஸ் பண்ணத்தக்கதாக சிறப்பாக தடைகளை கர்த்தர் மாற்றி போடுங்க. வர வர விருத்தி அடையத்தக்க நன்மைகள் அற்புதங்களை ஆசீர்வாதங்களை காணிச்செங்க பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.